Nellai Thamirabarani ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் குறுக்குத்துறை முருகன் கோவிலை வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். சரவணன், தற்பொழுது ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்திருப்பதாகவும் அங்கு கோவிலை சுற்றி வெள்ள நீர் சூழ்ந்திருப்பதாகவும் ஒரு செய்தியானது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. முழு தகவல்கள்.
வணக்கம் சங்கீதா. நெல்லை மாவட்டத்தில் நேற்று இரவு பெய்த கனமழையின் காரணமாக நெல்லை மாவட்டத்திற்கு ஏற்கனவே சென்னை வானிலை மையமும் ஆரஞ்சு அலர்ட் ஆனது விடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த ஆரஞ்சு அலர்ட்டின் தாக்கமானது நேற்று இரவு முதல் தொடர்ச்சியாக நெல்லை மாவட்டத்தின் பல்வேறு இடங்களிலும் மழையானது பெய்து வருகிறது. தொடர் மழைப்பொழிவின் காரணமாக தாமிரபரணி ஆற்றில் நள்ளிரவு முதல் வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக தாமிரபரணி ஆற்றங்கரையில் அமைந்திருக்கக்கூடிய மிக பழமையான குறுக்குத்துறை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் ஆற்றில் வெள்ளம் காரணமாக கோவில் வளாகம் முழுவதுமே தற்போது மழைநீரானது சூழ் சூழ்ந்திருக்கிறது. இதனால் பக்தர்கள் இன்று கோவிலுக்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. மழையின் காரணமாக ஆண்டுதோறும் இந்த சம்பவம் நிகழ்ந்தாலும் நேற்று இரவு பெய்த கனமழையின் காரணமாக நீர்மட்டம் அதிக அளவு உயர்ந்திருப்பதால் அப்பகுதி மக்களிடையே சற்று அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் குறுக்குத்துறை முருகன் கோயிலை சுற்றிலும் பல குடியிருப்புகளும் பல வீடுகளும் இருக்கிறது. இதன் காரணமாக தற்போது குறுக்குத்துறை முருகன் கோவில் முழுவதுமே தற்போது நீரில் மூழ்கக்கூடிய ஒரு அபாய நிலை ஏற்பட்டிருக்கிறது. இன்னும் சற்று மழை மழையின் தாக்கம் அதிகமானால் குடியிருப்பு பகுதிக்குள்ளாக மழை நீரானது சூழுமோ என்ற அச்சம் மக்களிடையே எழுந்திருக்கிறது. தாமிரபரணி ஆற்றில் நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருவதை கருத்தில் கொண்டு நெல்லை மாவட்ட நிர்வாகம் மிக முக்கிய எச்சரிக்கை ஏற்கனவே விடுத்திருக்கிறாங்க. ஆற்றில் நீர்மட்ட அபாயம் அளவை தாண்டி இருப்பதால் பொதுமக்கள் யாரும் ஆற்றில் கரையோரம் செல்லவோ இறங்கவோ குளிக்கவோ வேண்டாம் என்று கூறப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் ஆற்றங்கரையோரம் இருக்கக்கூடிய பொதுமக்களை பாதுகாப்பான இடத்திற்கு அப்புறப்படுத்தக்கூடிய அந்த பணியானது இன்று தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நெல்லை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக பொதுமக்கள் தங்கள் பாதுகாப்பிற்காக இந்த எச்சரிக்கையை பின்பற்றுமாறு இந்த அறிவிப்பானது வெளியாகி இருக்கிறது. நெல்லை தாமிரபரணி ஆற்றில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த திடீர் வெள்ளப்பெருக்கு குறித்து பொதுமக்கள் விழிப்புணர்வுடன் இருக்குமாறும் நெல்லை மாவட்ட நிர்வாகம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நேற்று இரவு முதல் பெய்து வரக்கூடிய கனமழையின் காரணமாக மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில், குறிப்பாக மாநகர பகுதியான Palayamkottai junction, town, Vannarapettai, high road, K T Sekar உட்பட மாநகர பகுதியிலும் நெல்லை மாவட்டத்தின் புறநகர் பகுதியிலான பாபநாசம், மாஞ்சோலை, காக்காட்சி மற்றும் கங்கை கொண்டான், நாங்குநேரி ஆகிய மாவட்டத்தின் புறநகர் பகுதியிலும் நேற்று இரவு முதல் கனமழையானது பெய்து வருகிறது. தற்போது இன்று காலை முதல் இந்த மழையின் தாக்கம் சற்று குறைந்திருக்கின்ற காரணத்தினால் மாவ மாநகர் மற்றும் மாவட்டத்தின் அனைத்து இடங்களிலுமே இந்த மழை நீரானது தேங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. சங்கீதா.
கூடுதல் விவரங்களை தந்தமைக்கு நன்றி சரவணன்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah, plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.